இயேசு எதையும் கண்டு பயப்படாத ஆளு. ஆபிரகாமுடைய வம்சம் நீங்கள் நானும். ஆபிரகாம் கிளம்பும் போது எந்த எந்த ஒரு ஒரு உணர் எந்த ஒரு என்ன சொல்றது வெளிப்படையான நம்பிக்கையே இல்லை. கிளம்பும்போது வெளிப்படையான நம்பிக்கையே இல்லை. ஒரு எல்லாம் ஊரே சொல்லுது, எப்பா எழுபத்தஞ்சு வருஷமா அந்த ஊரில் இருக்கிற, இங்கேருந்து கிளம்பி போயிட்டேன்னா உனக்கு நாதி இருக்கா, யாராவது இருக்காங்களா, சாப்பிட்டியான்னு கேட்குறக்கு ஆள் இருக்குதா, நீ மட்டும் போனால் பரவாயில்ல, மனைவியும் கூப்பிட்டு போறியப்பா, கூட வர அவன் சின்ன பையன் லோத்து வரேன்றான், அவனையும் கூப்பிட்டு போறியே. இவங்க மூணு பேரும் கிளம்புனோன்னா அவங்க அப்பாவும் கிளம்பிட்டாரு. பைபிள் சொல்லு தேராவும் கிளம்பிட்டார், வயசான ஆள் தாத்தா அவனும் கிளம்பிட்டாரு. நாலு பேரும் கிளம்புறாங்க. வயசான ஆளையும் கூப்பிட்டுட்டு எப்படிப்பா கிளம்புவ, எங்கே போவ? நமக்கு சில சமயங்கள் இப்படி பேசுறதெல்லாம் கம்ஃபர்ட்டாக தெரியும், பரவாயில்ல நம்ம ரொம்ப அக்கறையாக இருக்கிறாங்க. ஹலோ, இவங்க தான் உங்கள் வாழ்க்கையை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, முன்னேற தடையாக இருக்கிறாங்க, குழந்தை உண்டாகாமல் தடையாக இருக்கிறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் கட் பண்ணி விடணும், இழுத்து பிடிக்கிறதெல்லாம் கட் பண்ணணும். ஷபா லபா ரபோ, கர்த்தர் சிலரோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கட் பண்ணேன்னா உனக்கு குழந்தை பிறக்கும், இதை கட் பண்ணேன்னா நீ எகிப்துக்கு போவ, இதை கட் பண்ணேன்னா கானானுக்கு போவ, இதை கட் பண்ணேன்னா உங்கள் அப்பா உன் சித்தப்பா பையன் எல்லாம் சேர்ந்து மனைவி எல்லாம் சேர்ந்து நல்லா இருப்பீங்க. இதை கட் பண்ணேன்னா வாக்கு தத்தம் வரும், இதை கட் பண்ணேன்னா தான் நீ நல்லா இருப்ப. சில சமயம் பின்னுக்கு இழுக்கிறதெல்லாம் கம்ஃபர்ட்டாக தெரியும் பிரதர். ரொம்ப உச்சி கொட்டி சந்தோ ரொம்ப நம்ம மேலே அக்கறையா அக்கறை காமிக்கிற மாதிரி இருக்கும். சில சமயங்கள் அந்த தேசத்தில் இருக்கிற வரைக்கும் அவன் ஆசீர்வாதமாக இல்லை. ஈசாக்கிட்டே ஆண்டவர் சொன்னார், எல்லாம் போறாங்க. கர்த்தர் சொன்னார், போகாத, ஊரே போகுதுன்னு மெஜாரிட்டியை ஃபாலோ பண்ணி நீ போகாத, நீ இங்கேயே இரு. சி, எனக்கு ஆண்டவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒருத்தன் ஆண்டவரே நம்மை பின்பற்றுறான்றான், ஆண்டவர் சொல்றாரு வராதன்றார். ஒருத்தனை பார்த்து அவன் வரவே மாட்டேன்னு இருக்கிறான், ஆண்டவர் சொல்றாரு நீ என்னை பின்பற்றுவான்றார். என்ன மாதிரி ஆண்டவர்! கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். இங்கே ஆராதனைகளை தீர்க்க தரிசனமா சொன்னேன், இவ்வளவு நாள் நீங்க மனிதரையும் பணத்தையும் தேடி போய்கிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த நாளிலிருந்து உங்களை தேடி மனிதரும் பணமும் வரும்.
Amen. Amen.
எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீங்க பீப்புளுக்காக போய் நிற்க மாட்டீங்க, நீங்க பணத்துக்காக போய் நிற்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னா நீங்க புடமிடப்பட்ட சொக்க தங்கமாய் மாற்றப்பட்டு விட்டீர்கள். இப்போ பணம் உங்களை தேடி வரும், மனிதர்கள் உங்கள் அடையாளத்தை தேடி வருவார்கள். நீங்கள் யுனிக் சிக்னேச்சர், நீங்கள் தனித்துவமான சிக்னேச்சர், நீங்கள் மனிதரையும் பணத்தையும் ஈர்க்கிறவர்கள்.
Amen. Amen.
நீங்க தேவைக்காக வாழ மாட்டீங்க. இனிமே நான் சொல்றேன், தீர்க்க தரிசனமா ஒரு ஆவிக்குரிய ஒரு தலைவனா சொல்றேன், நீங்கள் மனிதரை தேடி போக மாட்டீர்கள், மனிதர் உங்களை தேடி வருவார்கள்.
Amen.
உங்களுடைய சிக்னேச்சர் யூனிக்காக தெரியும், உங்களுடைய லைஃப் ஸ்டைல் யூனிக்காக தெரியும். வாலிப பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் நான் தீர்க்க தரிசனமாக உரைக்கிறேன், உங்களுடைய லைஃப் ஸ்டைல் யூனிக்காக தெரியும். They will follow, people will follow, money will follow you, that will chase you. அது உங்களை விரட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். விசுவாசிக்கிறீங்களா? கைகளை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க ஒரு யூனிக் சிக்னேச்சர், யூனிக் பொட்டன்ஷியல் உள்ள பீப்புள் நீங்க. நல்லா கைகளை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்களை கம்ஃபர்ட் ஜோன்ல விட்டுறாதீங்க. இழுத்து பிடிக்கிற காரியத்தை கட் பண்ணி விடுங்க. The mighty name of Jesus. அந்த மனதை கத்த தாரும் ஆண்டவரே. ஹா, உன் பிரயாணத்தை கெடுக்கிற காரியம் அதெல்லாம் ஊரு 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 ஊருன்னு உங்களுடைய பிரயாணத்தை, தூர பிரயாணத்தை கெடுக்கிற நபர்கள் இயேசுவின் நாமத்துல துண்டிக்கப்படுவார்களா? இந்த நிமிஷத்துல துண்டிக்கப்படுவார்களா? ஹா, ஷிகாபா லாபா ரபு. உங்க லைஃப் ஒப்பு கொடுக்குறீங்களா? உள்ளத்தை ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்க பிஸ்னஸ் ஃப்ளரிஷ் ஆகிறத நீங்க பார்ப்பீங்க. ஹா, காலியா இருந்த வயிறு, கர்ப்பம் செத்து போன ஆபிரகாம் ரெண்டு பேரும் கிளம்ப ஆரம்பிக்கும் போதே வயிறு ஃபுல்லாக ஆரம்பிச்சிருச்சு. வயிறு ஃபுல்லாக ஆரம்பிச்சிருச்சு. ஆபிரகாமுடைய கர்ப்பமும் ஃபுல்லாயிருச்சு, சாராளுடைய கர்ப்பமும் ஃபுல்லாயிருச்சு. ஷீபா லாபா ரபோ ஹோ. லார்ட் ஜீசஸ், உங்க பிஸ்னஸ் ஃப்ளரிஷ் ஆகிறத நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. எவ்வளவு நாள் சில கம்ஃபர்ட் ஜோன் உங்களை வளர விடாம பண்ணுச்சு, உங்களை எழும்ப விடாம பண்ணுச்சு. கர்த்தர் சொல்றாரு, இப்போ நீ துண்டிச்சிட்டேன்னா நீ எழும்புவ. இந்த வாரமே சில காரியங்கள் உனக்கு ஹிட் ஆகிறத பார்ப்பீங்க. சில காரியம் உங்களுக்கு ஹிட் ஆகிறத பார்ப்பீங்க. சில காரியங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து வந்து சேர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. கைகளை உயர்த்தி எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். பிதாவே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசினதுக்காக நன்றி. இன்னும் தொடர்ந்து எங்களோடு பேசும். எங்களை ஆவி அர்ப்பணிக்கிறோம். மாம்ச எண்ணத்திலிருந்து வெளியே வரட்டும். பீப்புள் கர்த்தாவே உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கட்டும். நிறைய காரியங்களை கிளைம் பண்றதுக்கு முயற்சி எடுக்கட்டும். பின்னுக்கு இழுக்கிற எல்லா வேண்டாத காரியங்கள், அதெல்லாம் வேண்டாத, பின்னுக்கு இழுக்கிறதுனால அது வேண்டாத காரியம், அது தேவையில்லாத காரியம். லைஃப்பை ஃபார்வர்டாக போகாதபடிக்கு இந்த ப்ராசஸை தடுக்குதுனால அது வேண்டாத காரியம். துண்டிச்சு தூக்கி போட்டு நீங்கள் பத்தடி வேகத்தில் போயிட்டு இருந்தீங்கன்னா நூறு அடி வேகத்தில் பிரயாணப்படணும். அந்த இடம் அச்ச அடையாளமே தெரியாத அளவுக்கு ஓட ஆரம்பிக்கணும். லைஃப்பை ரொம்ப சீரியஸாக ஹேண்டில் பண்ணுங்க. காலம் செல்லாது, காலம் போதாது. நீங்கள் ஓடுற வேகம் தான் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் காட்டுற அடையாளம். நீங்கள் போகிற ஸ்பீடு தான் உங்கள் பிள்ளை பிள்ளைகளுக்கு முன்னால் வைக்கிற ஒரு பாதை. ஒரு நாளும் குறைச்சி மதிப்பிடாதீங்க. உங்கள் லைஃப் ரொம்ப உயரத்துக்கு போக போகுது. உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் மூக்கு மேலே வரல வச்சு உங்களை பார்க்க போகிறாங்க. ஒருவேளை உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் சொந்த பந்தக்காரங்கெல்லாம் அந்த ஸ்டிக்கு மாதிரி இருந்திருக்கலாம். அந்த ஸ்டிக்கையே நம்பிட்டு இருந்திருப்பீங்க. கர்த்தர் சொல்றாரு, ஸ்டிக்கு இனி தேவைப்படாது. ஹா, தீர்க்கதரிசனமா சொல்றாரு, ஸ்டிக்கு இனி தேவைப்படாது, ஸ்டிக்கு இனி தேவைப்படாது. சொல்லுங்க, ஸ்டிக்கு இனி தேவைப்படாது. மாசம் மாசம் ஆ உங்க பிள்ளைங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல ஒரு சப்போர்ட்டு, ஒரு நாள் சொல்லுவீங்க, ஹலோ தம்பி அந்த சப்போர்ட்டை நிறுத்திருப்பா, எனக்கு ஸ்டிக்கு தேவையில்ல. கை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அந்த ஸ்டிக் இருக்கிற வரைக்கும் நீங்க கூனியாவே தான் இருப்பீங்க. ஹலோ, நிமிரவே முடியாது. நீங்க ஸ்டிக்கை எடுக்கிற வரைக்கும் நிமிரவே முடியாது. நீங்க நிமிர்ந்ததுக்கு அப்புறம் ஸ்டிக்கு தேவைப்படாது. இப்போ நீங்க நிமிர்த்தப்பட்டவர்கள், ஸ்டிக்கு தேவையில்லை. தூக்கி எறிங்க அதை. நன்றி சொல்லிட்டு தூக்கி எறிங்க. பதினெட்டு வருஷமா கூட இருந்துச்சுல்ல, ஒரு thanks சொல்லுங்க. கைகளை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா. ஆமென், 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 ஆமென். சில சமயங்கள்ல நீங்க தூக்கி போடுற ஸ்டிக்கு வேற யாராவது எடுக்க பார்ப்பாங்க, வேற யாராவது எடுக்க பார்ப்பாங்க. இதுல ரெண்டு காரியம் செய்யலாம். ஒன்று, நீங்க தூக்கி போட்ட ஸ்டிக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபெய்த்தை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஆனா ஒன்று, அவங்களுக்கு அந்த ஸ்டிக்கு போற வரைக்கும் அவங்க கூனியாக தான் இருப்பாங்க, அவங்க மேலே வரவே முடியாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அவங்க மேலே வர முடியாது. ஸ்டிக்கை தூக்கி போடுறதை விட பெஸ்ட்டு அதை எரிச்சது நல்லது. அது உங்க ஏரியாலே இருக்கக்கூடாது. சொல்லுங்க, அந்த ஏரியாலே இருக்கக்கூடாது. அந்த ஸ்டிக்கு யார் கண்ணிலையும் பட்டு, ஏன்னா அவங்க எப்படி அதை எடுத்துக்குவாங்க அப்படின்னா, அந்த ஸ்டிக்கை, இந்த ஸ்டிக்கு தான் நிமிர நிமிருவதற்கு உதவியா இருந்ததுன்னு எடுத்துக்குவாங்க. ஸ்டிக்கு நிமிர உதவியா இல்லை, ஸ்டிக்கு அவ்வளோ நாள் நடக்கிறதுக்கு தான் உதவியா இருந்துச்சு. அவளுக்கு உதவியா இருந்தது நிமிருவதற்கு விசுவாசம் தான் உதவியா இருந்தது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?
சில சமயங்கள் அந்த ஸ்டிக்கை தூக்கி கண்ணுக்கு தெரியாத இடத்துல போட்டுடணும், அந்த ஸ்டிக்கை மறைச்சிடணும், அந்த ஸ்டிக்கே இல்லாமல் போயிடணும். ஆமாவா இல்லையா? வேற யார் கையிலையும் பட்டு அவங்க கூனி ஆக்கிடக்கூடாது. அப்புறம் கடைசியில் நமக்கே தெரியாமல் அவங்க கூனிகளை உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு ஸ்டிக்கை கையில் வச்சிருந்தா கூட நம்ம சொல்லணும், இனிமேல் இந்த ஸ்டிக் உங்களுக்கு உதவியாய் இருக்க முடியாதுன்னு சொல்லணும். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?